நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். மீனம் கடலிலே இருக்கக்கூடிய அனைத்து வகையான மீன்களையும் குறிக்கக்கூடிய ராசி தான் இந்த ராசி. மீனுடைய பலம் என்ன? மீன் எப்பொழுதுமே இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய பலம் கொண்டது. தொடர்ந்து ரொம்ப ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடிய, முயற்சி செய்யக்கூடிய ராசி இந்த மீனராசி. ஏன்னா மீனுடைய நளினம், மீனுடைய வேகம், மீனுடைய புத்திசாலித்தனம். ஏன்னா மீன்னா சின்ன மீனும் அதில் வரும், சுறா போன்ற திமிங்கலம் போன்ற மிகப்பெரிய மீன்களுமே மீன்களுக்குள்ளதான் வரணும். ஸோ இந்த உலகத்தில் முதல் முதல்ல உயிர்கள் தோன்றியது கடலில் தான், நீரில் தான். ஸோ அதனால தான் இந்த மீனராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை நம்ம ஒதுக்கியிருக்கோம். பன்னிரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது மோட்ச வீடுன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசியங்கள் எல்லாமே புதஞ்சிருக்கக்கூடிய இடம்தான் பன்னிரெண்டாம் பாவகம். கடலுமே அப்படிதான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆறுகளும் மலையிலேருந்து பிறந்தாலுமே அது கடைசியில் போய் முக்தி அடையக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கடல் தான். அதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நேரடியாக இறைவனுடைய முழுமையான ஒரு ஆசீர்வாதம் கொண்ட ஒரு அற்புதமான ராசியாக தான் இந்த ராசி இருக்குது. ஸோ மீனராசிக்காரங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் தினமும் காலையில் எழுந்த உடனே உங்களை எல்லாம் படைத்த இந்த சிருஷ்டியை படைத்த அந்த பரம்பொருளை சிவபெருமானை நீங்கள் நிச்சயமாக வழிபட்டு வரணும். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது எல்லாமே வெயிலில் பட்டால் பனி போல் அப்படியே கரைஞ்சு போயிடும். சரிங்களா? உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சுபிட்சமான விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் மகாலட்சுமி தாயாரோடு இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமானை நீங்கள் வழிபட்டு வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தேவியாரை எந்திரிச்ச உடனே முத முதல்ல அந்த தேவியாரை பார்த்து ஆசீர்வாதம் பெற்று உங்களோட மனசில் என்ன குறைகள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லி உங்கள் மனசை வந்து ஆறுதல் அடைஞ்சுக்கோங்க. ஏன்னா அன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்ய செய்ய மகாலட்சுமி வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வெண்மொச்சையை வந்து நீங்கள் சமைத்து மகாலட்சுமி தேவியாருக்கு படைத்து விட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு வர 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 என்ன ஆகும், உங்களுடைய குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெண்களால் வரக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி மிகப்பெரிய செல்வங்கள் குவியும். அந்த மகாலட்சுமி அவங்க வீட்டில் வந்து குவிஞ்சு செல்வம் பன்மடங்கு பெருகும். ஸோ நிச்சயமாக நீங்கள் மீனராசிக்காரங்க மகாலட்சுமி தேவியாரை வணங்கிட்டு வாங்க. அதே போல் நிறைய பேருக்கு திருமண தாமதம் ஆகிட்டே இருக்குது. திருமணமான பிறகு மனைவி, குழந்தைகள், அப்புறம் வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. விவாகரத்து கோரி பிரச்சனைகள் போகிறது, கணவன் மனைவி கிட்டே வந்து அந்யோன்யமாக இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல்களாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மகாலட்சுமி வழிபாடு செய்ய செய்ய மாறும். அதே போல் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது மீனராசிக்கு ஒரு உரிய உரிய மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு தான். அதே போல் மீனராசிக்கு ராசி அதிபதி குரு பகவான் இன்றைக்கி கோச்சார நிலைமையில் அவர் மூணாம் பாவத்தில் இருக்கிறது. உங்களுக்கு கலைத்துறையில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிகப்பெரிய ஆர்வங்கள் வரும். குறிப்பாக சினிமா, சினிமாவில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், பாட்டு பாடக்கூடிய பாடகர்கள், கலைத்துறை சம்மந்தப்பட்ட மேடை நாடகங்கள் போடக்கூடிய, மேடையில் கலை கலை நிகழ்ச்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா மகாலட்சுமி தாயாரும் சரஸ்வதி தாயாரும் சேர்ந்த கலைமகளும் திருமகளும் கொண்ட அம்சம் தான் இந்த மீனராசிக்காரங்க. ஸோ மீனராசிக்காரங்க எல்லளவும் யாருக்கும் எந்த வகையிலும் மனதாலும் துன்பம் நினைக்கக்கூடாது, துரோகம் நினைக்கக்கூடாது. அப்படி மட்டும் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எல்லா விதமான இன்பங்களும் உங்களை வந்து படிப்படியாக சேரும். இன்றைக்கி நீங்கள் நினச்சது நடக்காமல் இருக்கலாம், ஆனால் போக போக படிப்படியாக உங்களுக்கே தெரியாமல் உங்களாலேயே யூகிக்க முடியாத பல விஷயங்களை வந்து இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். ஸோ அதுக்கு எப்பவுமே நீங்கள் தயாராக இருங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கல, நீங்கள் விரும்பிய பெண் கிடைக்கல, உங்களுக்கு விரும்பிய நீங்கள் நல்ல ஒரு தாய் தந்தை எனக்கு பிறக்கலை, எனக்கு பெருசாக சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்னு நீங்கள் எந்த வகையில் நீங்கள் குறப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த பிறப்பை கொடுத்த ஆண்டவனுக்கு தினமும் நன்றி மட்டும் சொல்லுங்கள். அதுவே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு புது பிறந்தா பிற பிறந்த நாளாக உங்களை மாற்றி கொடுக்கும். நன்றி.